வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். வீடியோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, சாரி. ஓகேங்களா? சரி, இந்த பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ட்ரா நம்பர் நானூற்றி இருபத்தி ஏழு கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பத்தாம் தேதி நம்மளோட கணக்கில் டோட்டல் மிஸ்ஸிங். ஆனால் கீழே கமெண்ட்டில் எல்லாருமே ஒரு நல்ல நல்ல வின்னிங் கொடுத்துருந்தாங்க. கமெண்ட்டை பார்த்துருவோம். நம்மளோட கணக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம டோட்டலாக மிஸ் பண்ணிட்டோம். இந்த ஒம்பது பத்து இந்த ரெண்டு நாட்களும் நம்மளுக்கு மிஸ் ஆயிடுச்சு. மற்றபடி தொடர்ச்சியாக வின்னிங் ஆகிட்டு இருந்துச்சு. ஆனால் ஒரு ரெண்டு நாட்கள் ஒரு வேளை சேட்டில் ஏதாவது ப்ராப்ளம் ஆகி வேறு ஒரு புது கணக்கு ஏதாவது போயிட்டாங்களா என்னன்னு தெரில. சரி, திரும்பவும் மேட்ச் பண்ணி நம்ம கொண்டுட்டு வரலாம். சரி, இந்த கீழே கமெண்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நம்ம என்ன கெஸிங் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். கீழே கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
கமெண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்கேஎஸ் மோகன் சார் ஆல் போர்டு ஒம்பது, ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர், ஒன்பதாம் நம்பர் அப்படியே சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கேசிங் மார்க்சிங்காக எடுத்து கொடுத்துருந்தீங்க. சிங்கிள் நம்பர்லேயே ஒரு நல்ல வின்னிங் போயிருந்துச்சு. ஓகேங்களா? நம்மளோட கணக்கில் தான் டோட்டலாக மிஸ் பண்ணிட்டோம். சரி, அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் சித்ரான்னு நினைக்கிறேன், சித்ருவா என்னன்னு தெரியல, பேர் தவறாக இருந்தால் சாரி. ஆல் போர்டு ஒம்பது ஆறு அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இந்த ஒம்பது ஆறுக்கு ஒன்பதாம் நம்பர் அப்படியே சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள், ஒரு நல்ல கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். ஓகேங்களா? சரி, அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸை பார்த்துருவோம். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் சகாதேவன் சார், அவர் வந்து பார்த்திங்கன்னா போர்டுக்கு மூணு நம்பர் கொடுத்துருந்தாரு. அதில் ரெண்டு சாரி ஆல் போர்டு மூணு நம்பர், ரெண்டு எட்டு ஒம்போதுன்னு சொல்லி மூணு நம்பர் கொடுத்துருந்தாரு. அதில் எட்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அப்படியே பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு மாஸ் கெஸிங்காக எடுத்து கொடுத்துருந்தீங்க. மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? ஒரு நல்ல கெஸிங். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் வேறு வேறு ஸ்டார், அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ஒம்பது நாலுன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. ஒம்பது நாலுக்கு ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு நல்ல கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு பழனிவேல், அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல் போர்டு எட்டு நாலுன்னு கொடுத்துருந்தாரு. எட்டு நாலுக்கு இந்த எட்டாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு வந்துருந்துச்சு. ஒரு சூப்பரான கேசிங் சார், வாழ்த்துக்கள். ஒரு நல்ல கேசிங் எடுத்து கொண்டு இருந்திருந்தீங்க, வாழ்த்துக்கள். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் சக்தி சக்தின்னு தான் இருக்கிறேன். ஆல் போர்டு நாலு எட்டு ஒம்போதுன்னு சொல்லி மூணு நம்பர் கொடுத்துருந்தாரு. இந்த மூணு நம்பரில் அப்படியே வந்து பார்த்திங்க அப்படின்னா எட்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கேசிங், வாழ்த்துக்கள். மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் கிட்டத்தட்ட ராமர் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு ஒம்பது சைபர் மூணு கொடுத்துட்டாரு. ஆக்சுவலாக அது பி அல்லது சியில் போயிருந்துச்சு. ஒரு நல்ல முயற்சி, ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸிங்கில் போயிருந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு வேறு கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் வேறு மூர்த்தி அவர் வந்து பார்த்திங்கன்னா ஆல் போர்டு ஒன்று ஒம்போதுன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. ஒன்று ஒம்போதுக்கு ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு நல்ல கேசிங் எடுத்து கொண்டு வந்திருந்தீங்க, வாழ்த்துக்கள். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு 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 ஓம் சக்தி சரவணன் சார் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. அபு கான்னு நினைக்கிறேன், பேர் இருந்தால் சரி. ஆல் போர்டு ஆறு ஒம்பது, ஆறு ஒம்போதுக்கு ஒன்பதாம் நம்பர் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள், ஒரு நல்ல கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கேசிங். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஹசீஃபான் இருக்கிறேன். ஆல் போர்டு மிஸ்ஸிங், ஆனால் நானூற்றி தொண்ணூறு பாக்ஸ் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இந்த நானூற்றி தொண்ணூறுக்கு இதை பாக்ஸ் போடும்போது நானூற்றி ஒம்பது வரும். ரிசல்ட் எட்நூற்றி ஒம்பது. ஒரு பிசி பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, ஒரு பிசி பாஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? சரவணன் சார், சார் தயவு செஞ்சு ஏபிஎஸ்சி பிசிக்கு இத்தனை நம்பர் கொடுக்காதீங்க. ஓகேங்களா? இத்தனை நம்பர் கொடுத்தீங்களா அது யாருக்குமே யூஸ் கிடையாது. ஏன்னா நீங்களாம் ரெகுலராக நல்லா ஒரு வின்னிங் கொடுக்குறவங்க. ஆறு நம்பர் ஆறு நம்பருக்கு மேலே தயவு செஞ்சு கொடுக்காதீங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இந்த நம்பர் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு நம்பர் கொடுக்குறீங்க. இந்த பன்னெண்டு நம்பர் அப்படியே ஏபிஎஸ்சி பிசிக்கு திரும்பினா முப்பத்தாறு நம்பராக வரும். ஓகேங்களா? முப்பத்தாறு நம்பரை போட்டாலுமே அதில் சொல்லப்போனால் இப்போ வின்னிங் இல்லைங்கும்போது அதில் யாருக்குமே யூஸ் கிடையாது. ஏபிஎஸ்சி பிசி ஆறு நம்பருக்கு மேலே தயவு செஞ்சு கொடுக்கவே கொடுக்காதீங்க. அது எந்த ஒரு யூஸ் யூஸும் கிடையாது. ஆல் போர்டு மூணு நம்பர், ஏபிஎஸ்சி பிசி ஆறு நம்பர். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு அதில் வச்சு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இல்லைன்னா அதை ப்ளே பண்ணுறதும் புரோஜனம்லாம் போயிடும். அதனால் கொஞ்சம் அடுத்த தடவை கமெண்ட் போடும்போது கொஞ்சம் மாற்றிங்க சார். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு குமார், ஆல் போர்டு ஒம்பது ஏழுக்கு ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு வேறு முருகன், ஆல் போர்டு சைபர் ஒரே நம்பர் சிங்கிள் நம்பராக கொடுத்துருந்தாரு. சைபர் வந்து சாரி பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள், ஒரு சூப்பரான கேசிங் எடுத்து கொண்டு வந்திருந்தீங்க, வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கேசிங். அதுக்கு அடுத்த comments Saravanan, all board சைபர் ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர், சைபர் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கேசிங் எடுத்து கொண்டுட்டு வந்திருந்தீங்க, வாழ்த்துக்கள், ஒரு அருமையான கேசிங். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் கண்ணன், ஆல் போர்டு ஒம்பது அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருந்தார். ஒம்பது அஞ்சுக்கு ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு நல்ல கேசிங் எடுத்து கொண்டு வந்திருந்தீங்க, வாழ்த்துக்கள், ஒரு சூப்பரான கேசிங். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் வேறு Muthu sir all board வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒம்பது ஆறு அப்படின்னு கொடுத்துருந்தாரு. ஒம்பது ஆறுக்கு ஒன்பதாம் நம்பர் அப்படியே சி போர்டு பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள், ஒரு நல்ல கெஸிங். ஓகேங்களா? அதுக்கு அடுத்த comments Rasik sir all board எட்டு அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருந்தாரு. எட்டு அஞ்சுக்கு எட்டாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு நல்ல கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. அவரே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ரெண்டு பாக்ஸ் கொடுத்துருந்தாரு. அந்த ரெண்டு பாக்ஸில் சைபர் எண்பது எட்நூற்றி ஐம்பத்தி மூணு, சைபர் எண்பது சைபர் எட்நூற்றி, அந்த பாக்ஸ் போடும்போது எட்நூறு வரும் எட்நூற்றி ஒம்பது, ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங்கில் போயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார். அது மட்டும் இல்லாமல் ஏபிஏசி பிசிலேயும் வந்து பார்த்திங்கன்னா அது ஏபி சைபர் எட்டு கொடுத்துருந்தாரு. ஆக்சுவலாக அது வந்து எண்பதாக போயிருந்துச்சு, ஒரு ஜஸ்ட்டு மிஸ்ஸிங் போயிருந்துச்சு. சரி ஓகே, ஒரு நல்ல கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க சார். சரி ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்த கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். வெற்றி பெற்ற எல்லாருமே கமெண்ட் அதிகமாக வந்துருந்துச்சு. வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான கெஸிங், மாஸ் கெஸிங் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. சரி, நாம் இந்த பதினொன்றாம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவோம். வாங்க வாங்க வீடியோஸை பார்த்தோம்.
பார்த்தாச்சு. இந்த பதினொன்றாம் தேதி நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸ்ஸிங் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு ஆறு நாலு மூணு, பி போர்டு ரெண்டு ஏழு எட்டு, சி போர்டு ஒம்பது அஞ்சு ஏழுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? வழக்கம் போல் இதை ஒரு பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தி ஏழு நம்பர் வரும். அதிலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பரை பிரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இதில் மேட்சிங் நம்பர்னு வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் நம்பர் மட்டும்தான் நம்மளோட கணக்கில் பி எல் சியில் கட்டுது. மற்றதெல்லாம் சிங்கிள் நம்பராக தான் இருக்குது. ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்துருங்க. அந்த பன்னெண்டு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூற்றி இருபத்தி ஒம்பது, ஆறுநூற்றி எண்பத்தி ஒம்பது, நானூற்றி இருபத்தி ஒம்பது, நானூற்றி எண்பத்தி ஒம்பது, அறுநூற்றி இருபத்தி அஞ்சு, அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு, நானூற்றி இருபத்தி அஞ்சு, நானூற்றி எண்பத்தி அஞ்சு, அறுநூற்றி இருபத்தி ஏழு, அறுநூற்றி எண்பத்தி ஏழு, நானூற்றி இருபத்தி ஏழு, நானூற்றி எண்பத்தி ஏழுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. இந்த ட்ரா நம்பரும் நானூற்றி இருபத்தேழு, நம்மளோட கணக்கில் அந்த த்ரீ டிஜிட் வரதும் நானூற்றி இருபத்தேழு தான் காமிக்குது. கொஞ்சம் குழப்பமான கெஸிங்காக தான் இருக்குது. அதனால் தயவு செஞ்சு உங்கள் கணக்கில் இருக்குதான்னு பாருங்கள். ஏன்னா இப்போ ரெண்டு நாட்கள் ரொம்ப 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 சொதப்பிடுச்சு. ஆனால் கீழே கமெண்ட்டில் நிறைய பேர் ரெகுலராக வின்னிங் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம மிஸ் பண்ணாலும் கீழே கமெண்ட்டில் போய் நோட் பண்ணி பாருங்கள். அது என்கேஎஸ் மோகன் சார்லாம் முதல் கமெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பரை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தார். ஓகேங்களா? அந்த சிங்கிள் நம்பராக சைபர் கூட நிறைய பேர் எடுத்திருக்காங்க. அதனால் தயவு செஞ்சு நான் கொடுக்குற கெஸிங் உங்கள் கா கெஸிங் கா நான் கொடுக்குற கெஸிங் உங்களோட கணக்கில் இருக்குதான்னு பாருங்கள். இல்லையா அப்படியே விட்டுட்டு கீழே கமெண்ட்டில் போங்க. கமெண்ட்டுக்கு போனீங்களா நிறையா வின்னிங் நம்பர் கொடுக்குறாங்க. அவங்கள ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸர் எடுத்துக்கோங்க. அவங்கள தான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வின்னிங் வாங்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏபிஏசிபிசி பார்த்துருவோம். ஏபிஏசிபிசி பார்த்துக்கிறதுக்கு நான் நாற்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி நாலு, நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோடய பெஸ்ட் நம்பர் நாற்பத்தொம்போது தொண்ணூற்றி நாலு. எல்லாரும் ஒவ்வொரு சான்ஸ் வச்சு பாருங்கள். இந்த ஆறு நம்பரை கூட ப்ளே பண்ண முடியலனாலும் இந்த ரெண்டு நம்பர், அந்த ரெண்டு நம்பர் உங்கள் கணக்கில் இருக்குதான்னு பாருங்கள். உங்கள் கணக்கில் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு ப்ளே பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் லாஸ்ட்டாக பார்த்துருவோம்.
ஆல் போர்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாலு அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஏ போர்டு நாலு, பி போர்டு ரெண்டு, சி போர்டு அஞ்சு ஒம்போதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ரெண்டு ரெண்டு திருடிச்சிரு, அந்த பன்னெண்டு திருடிச்சிட்டு ப்ளே பண்ண முடியல, இந்த ரெண்டு திருடிச்சிரு நானூற்றி இருபத்தி அஞ்சு நானூற்றி இருபத்தி ஒம்பது. ஓகேங்களா? எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். இந்த நாலாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், இந்த சைபரு இதெல்லாம் தொடர்ச்சியாக ஒரு கணக்கில் வந்துக்கிட்டே தான் இருக்குது, தொடர்ச்சியாக காமிச்சிக்கிட்டே தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் அடிக்கிற நம்பரும் ஒரு வித்தியாசமான நம்பராக தான் போயிட்டுருக்குது. அதனால் உங்கள் கணக்கில் இருக்குதான்னு பாருங்கள். இல்லையா கீழே கமெண்ட்டில் போய் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நாம் அதை சில பேர் கேட்குறாங்க கமெண்ட்டை ஃபாலோ பண்ணுறதுக்கு வீடியோஸ் ஏன் பார்க்கணுன்னா, ஆக்சுவலாக வீடியோஸ் நம்ம போட்டோம்னா தான் கமெண்ட்டை கீழே அவங்களால பதிவு பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால் சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போட வீடியோஸ் நோட்டு சொல்லுவோம். அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.